வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ராயபுரத்தில் இருக்கக்கூடிய குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவருடைய ஜீவசமாதின்னு சொல்லக்கூடிய அந்த தர்கா அங்கே தாங்க வந்திருக்கோம். இவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டி அப்படின்ற ஊரில் தான் பிறந்திருக்கிறாரு. தென் தமிழகத்தில் பல இடங்களில் தவம் புரிஞ்ச இவர் வந்து சென்னையில் 12 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறாருங்க. கடைசியாக இவர் தவம் புரிஞ்சு ஜீவசமாதி அடைந்த இந்த ராயபுரத்தில் இவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் இப்போ நம்ம இருக்கோம். இவரை தொடர்ந்து இங்கே அவருடைய சீடர்களும் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. மொத்தம் 5 பேர் இந்த இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சதா சொல்கிறாங்க. அவர் தியானம் செய்த அந்த அறையை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அறைக்குள்ளே தான் அவர் வந்து தியானம் பண்ணி ரொம்ப ஒரு அழகான ஞான வள்ளல் அப்படின்ற பெயரும் அவருக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ் சித்தர் மரபுல இவர் வந்து வழி வந்திருக்கிறாருங்க. இவர் வந்து இஸ்லாமியராக பிறந்தாலும் அவர் சமரச கொள்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் சித்தர் மரபை தான் வந்து அவர் ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு அப்படின்றது தான் பெரிய விஷயம். இந்த இடத்துல விபூதி மற்றும் சந்தனம் அதெல்லாம் கூட வச்சுருக்காங்க பாருங்க. ஏன்னா சித்தர் மரபுல அதெல்லாம் தருவாங்க. நம்ம ஜாதி, மதம், இனம், தேசம், மொழி இதெல்லாம் கடந்தது தான் சித்தர் மரபு அப்படின்றதுக்கு இந்த சித்தரும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த இடத்துல வந்து ஏராளமான இந்துக்களும் மற்றும் இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் கூட இங்கே வந்து இந்த ஜீவசமாதியை வணங்கிட்டு போகிறாங்க. இந்த இடத்துக்கு எந்தவித ஜாதி மத பேதம் எதுவும் கிடையாது. இதனால தான் சித்தர் மரபை வந்து ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்து பல ஆசீர்வாதங்களை பெற்றுட்டு போகிறாங்க. ஞானவள்ளல் அப்படின்னு பெயர் எடுத்த இந்த சுல்தான் அப்துல் காதர் வந்து 1792ஆம் ஆண்டு பிறந்து 1838 ஆண்டுகள் வரைக்கும் இவர் வந்து வாழ்ந்திருக்கிறாருங்க. இவர் சமாதி அடைந்த இந்த இடத்துல தான் இப்போ நம்ம இருக்கோம். இவர் தமிழ் இலக்கியங்கள் பல வந்து எழுதியிருக்கிறாருங்க. அதனால தான் முக்கியமான ஒரு சித்தர் மரபுல இவர் கருதப்படுறாரு. இவரை தொடர்ந்து நம்ம ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருக்கு பக்கத்தில். அந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயும் இன்னொரு இஸ்லாமிய சித்தர் ஒருத்தருடைய ஜீவசமாதியும் இருக்கு. அதையும் வந்து கண்டிப்பா நீங்க இங்க வந்தீங்கன்னா பாருங்க, பக்கத்துலேயே இருக்கு.